அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் புரிதல் எப்படி என்றவர் சரி ஒரு இந்த வீடியோவில் பார்ப்போம். அல் குர்ஆன் எப்படி நம்ம புரிஞ்சு கொள்கிறோன்னு சொல்லி. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு நம்மட கையில், முஸ்லீம்கள கையில் அல் குர்ஆன் இருக்கி. ஆனால் இந்த அல் குர்ஆனை அதிகமான முஸ்லீம்கள் நாளாந்தம் படிக்கிறாங்களா என்று பார்த்தா ஓதுறாங்க, அரபில் ஓதுப்படும். ஆனால் தமிழில் இருக்க விஷயங்களை பாறுபடுதுன்னு பார்த்தா அது மிச்சம் குறைவாகத்தான் காணப்படுது. ஆனால் இதில் ஒரு புரிதல் எப்படி இருக்குன்னு சொன்னால், இப்போ சில மாற்று மத சகோதரங்கள் என்கிட்ட வந்துட்டு பர்சனலாக கதைக்க சொல்லுவாங்க, உங்களோட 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 அல் குர்ஆனை நாங்கள் தொடப்படாதாமே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நாங்கள் இப்படி இந்த ஊரில் இருந்திருக்கோம், இந்த வீட்டில் இருந்திருந்தோம், அங்கே எங்களை அவங்க தொட்டு பார்க்க விட மாட்டாங்க, பிரட்டி பார்த்த சொல்லுவாங்க, நீங்கள் பிரட்டப்படா, அது வந்துட்டு உழுவு இல்லாமல் தொடப்படா அப்படி என்றெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ நாங்கள் அல் குர்ஆனை தொடலாமா பார்க்கலாமா என்றெல்லாம் என்கிட்ட பர்சனலாக கதைக்க, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கிட்ட பர்சனலாக கதைச்சாலும் பேசினாலும் இந்த கொமெண்ட் கட்டாயமாக உங்கள்கிட்ட வந்திருக்கும். உங்களுக்கு மாற்று மத சகோதரங்கள் யாராவது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அவங்க இப்படி உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ இதில் சில விஷயங்கள் நம்ம பார்க்கணும். முதலாவது என்னென்னு சொன்னால், இறை வேதமான இந்த அல் குர்ஆன் ஒருபோதும் இறைவன் முஸ்லிம்களுக்கு வரப்பிரசாதமாகவோ இஸ்லாமியர்கள் நூலாகவோ அனுப்பவில்லை. இந்த அல் குர்ஆன் முஸ்லிம்களுக்கு வரப்பிரசாதமாகவோ இஸ்லாமிய ஒரு நூலாகவோ அனுப்பவில்லை. இந்த அல் குர்ஆன் இது வந்துட்டு அகிலங்கள் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற, இப்போ நாம் ஸ்ரீலங்காவில் இருந்து பேசுகிறோம், இலங்கையில் இருந்து உலகத்தில் இருக்க அனைத்து மக்களுக்கும் இது அருட்கொடை என்று அல்லாஹ் அழகான முறைக்கு சொல்லுறான். அது பார்ப்போம்னு சொன்னால், இறைவன் வந்துக்கிட்டு அல் குர்ஆண்ட 69வது அத்தியாயம் 44வது வசனத்தில் சொல்கிறான், அகிலத்தாருக்கெல்லாம், இந்த உலகத்தாருக்கெல்லாம் இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டதாக மட்டும் சொல்கிறான். அப்போ இறைவனிடமிருந்து அகிலத்தாருக்கெல்லாம் இந்த அல் குர்ஆன் இறக்கி அருளப்பட்டிருந்தா, இந்த அல் குர்ஆனுக்கு உரிமையானாக்கள் உலக மக்கள் எல்லாரும் தான்.
அப்போ இந்த அல் குர்ஆனை ஏன் அரபு மொழியில் இறக்கின? இப்போ அடுத்த டவுட் வரும் அதானே, அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடை இந்த அல் குர்ஆன்னு சொன்னால் அப்போ ஏன் அரபு மொழியில் அனுப்பின? அரபு மொழி வந்துட்டு ஒரு தெய்வீக மொழியா? அல்லாஹுக்கு இறைவனுக்கு அரபு மொழி மட்டும்தானே தெரியும்? இப்படி ஒரு சர்ச்சை அல்லது சந்தேகம் பொதுவாக எல்லாருக்கும் வரும். ஆனால் இதில் சாராம்சத்தை பார்ப்போம்டா, இறைவன் அல் குர்ஆனில் சொல்கிறான், 14வது அத்தியாயத்தில் நாலாவது வசனத்தை எடுத்து பாருங்க. மேலும் நபியே, ஒவ்வொரு சமுதாயத்தினருக்கும் சமூகத்தாருக்கும் அவர்களுக்கு நம் தூதுத்துவத்தை அவர் விளங்கி கூறுவதற்காக எந்த ஒரு தூதரையும் அவருடைய சமூகத்தாரின் மொழியை கொண்டே அல்லாது நாம் அனுப்பவில்லை. ஆகவே அல்லாஹ் நாடியவர்களை தவறான வழியில் விட்டுவிடுகிறான், மேலும் அவன் நாடியவர்களை நேர்வழியில் செலுத்துகிறான். அவனை யாவற்றையும் மிகைத்தவன், தீர்க்கமான அறிவுடையவன். அப்போ இந்த வசனத்தில் அல்லாஹ் என்ன சொல்கிறான்னு சொன்னால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறுதி நபியா வாரத்துக்கு அனுப்பப்படுறதுக்கு முதல் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னால், ஒவ்வொரு இறை தூதர்களையும், அதாவது இறை தூதர்கள்னு சொல்லக்க சம்டைம் இந்துக்கள் வந்துக்கிட்டு ரிஷிகள் என்று சொல்லுவாங்க நான் நினைக்கிறேன், ரிஷி. அப்போ இறை தூதர்களை என்ன செய்றாண்டா, ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் அவங்க அவங்களோட மொழியை கொண்டு தான் இறை தூதர்களை நேர்வழிப்படுத்துறதுக்கு அனுப்பியிருக்கான். உதாரணமாக தமிழ் நாம் பேசுகிறோம்டா, நிச்சயமாக இறைவன் தமிழ் மொழியிலே தமிழ் மக்கள்கிட்ட நேர்வழிப்படுத்துறதுக்கு அல்லாஹோட ஏகத்துவத்தை சொல்லி அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறதுக்கு நிச்சயமாக தமிழ் மொழியிலையும் ஒரு இறை தூதர் வந்திருக்கார்ன்றதை இறைவன் சொல்கிறான். அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏன் அரபு மொழியில் வந்துச்சுன்ற ஒரு சந்தேகம் வந்தால், இப்போ அரபு மொழி இல்லாமல் நம்ம இந்த அல் குர்ஆன் இங்கிலீஷில் வந்திருக்கேன் எப்பவுமே இங்கிலீஷில். இப்போ இங்கிலீஷில் வந்திருந்தாலும் இதே கேள்வியை தான் நம்ம குழம்பிருக்கும். உண்மையா பொய்யா? இப்போ இங்கிலீஷில் வந்திருந்தாலும் நாம் உடனே கேட்டிருப்போமே, எங்கள் தமிழில் வராமல் இங்கிலீஷில் வந்துச்சுன்ட்டு இதே கேள்வி தான் கேட்டிருப்போம். அப்போ இறைவண்ட பார்வையில் மொழிகள் எல்லாம் சமந்தான். இறைவண்ட பார்வையில் மொழிகள் எல்லாம் சமந்தான். அப்போ அரபு மொழியில் இறைவன் அதை அனுப்பி வச்சிருக்கான். இப்போ அரபு மொழியில் அனுப்பி வச்சதால இறைவனுடைய மொழி அரபு மொழி தான் என்று நாம் இது அர்த்தம் கொள்ளக்கூடாது. இப்போ இந்த அடிப்படையில் தான் இப்போ நாம் இந்த வசனத்தை வச்சு நம்ம பார்க்க இந்த அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னால், இறைவண்ட ஏற்பாடு எப்படி என்று சொன்னால், இப்போ நமக்கு எல்லாருக்கும் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை கொண்டு போய் நாம் யூனிவர்சிட்டியில் விட்டுட்டு, அல்லது குழந்தை பிறந்த உடனே நீ வந்துக்கிட்டு யூனிவர்சிட்டிக்கு போகணுமெண்டு அந்த பிள்ளைகிட்ட வற்புறுத்தலாம்.